Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி நவம்பர் மாதம் 30ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளாக வருதுங்க. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய தமிழ் 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஆக்சுவலி அந்த சனிக்கிழமை என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அமாவாசையானது வருதுங்க. வரக்கூடிய அமாவாசை வந்து கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசை என்று சொல்லலாம். கார்த்திகை மாத அமாவாசையில் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி இந்த வாரம் சனிக்கிழமை தாங்க அமாவாசை வரப்போகுது. அமாவாசைங்கிறது நிறைய பேர் சாதாரண நாள்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் அதிக சக்தி இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது அமாவாசை என்று சொல்லலாம். நிறைஞ்ச அமாவாசைங்கிறது எப்பயுமே வந்து நிறைஞ்ச ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த நிறைஞ்ச அமாவாசையில் நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆபத்தாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கலாம்ல, அதனால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மற்ற 12 மாதங்களில் வரக்கூடிய இந்த அமாவாசையில் ரொம்ப சிறப்பான அமாவாசைன்னு பர்டிகுலராக ஒரு 5 மாத ராசி பலன் இருக்குது. அதாவது 5 மாத அமாவாசை ராசி பலன் இருக்குது. அதில் இந்த கார்த்திகை மாத அமாவாசையும் ஒன்று. ஸோ மொத்தம் 12 மாத அமாவாசையில் இந்த கார்த்திகை மாத அமாவாசையும் ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த டைம் அமாவாசை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை அதுவுமா சேர்ந்து வருது. ஸோ சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை சனி அமாவாசை என்று சொல்லலாம். மேலும் இந்த அமாவாசையில் மேச இதிலிருந்து மீன வரி இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். மேசத்திலிருந்து மீன வரி இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசை அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே போல் இந்த அமாவாசையில் சில யோகங்கள் உருவாகிறதுனால சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்து இருக்குது. அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்குது, ஆபத்து யாருக்கு இருக்குது அப்படிங்கிறது ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் இருக்கக்கூடிய தாள்கள் வந்து கரெக்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் அமாவாசைக்கு முன்னும் பின்னும் நடந்து கொள்ளலாம்.
அதனால் அதை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அதே போல் கார்த்திகை மாத அமாவாசை எந்த அளவுக்கு சிறப்பு, என்ன மாதிரி சமைக்கணும், என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அந்த எல்லா வீடியோக்களையுமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ இது போல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அதை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. உங்களுடைய தனிப்பட்ட செயல்திறன் காரணமாக நீங்கள் முக்கியமான பரிவர்த்தனை ஒன்றை ஏற்படுத்தணும். உங்கள் பேச்சுத்திறன் அனைவரையும் கவருவதாக இருக்கணும். நிதி ஆதாயம் கிடைக்கும். ஆனால் சிறிய விபத்து அல்லது உடல்நலக்குறைவு ஏற்படும். அதனால் அன்று ஒரு நாள் அமாவாசையில் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு அன்று ஒரு நாள் சேஃபாக வீட்டில் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆபத்து ஏற்படாமல் தப்பிச்சு கொள்ளலாம். அதனால் அன்று ஒரு நாள் நீங்கள் வெளியே எங்கேயும் வந்து போக வேண்டாம். ஸோ ஒரு நாள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. உங்களுக்கு அந்த நாள் சந்தோஷமான நாளாக இருக்கும். மனதில் குதூகலமும் மகிழ்ச்சியும் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பணியின் மீது கவனம் செலுத்தணும். பின்னர் உங்கள் நண்பர்களோடு வெளியில் சென்று அவர்களோடு உரையாடி மகிழ்ச்சியான நேரத்தை கழிக்கலாம். ஆக்சுவலி நண்பர்களோடு உரையாடுவதற்கு சில நாட்கள்லாம் வந்து சகுனியாக இருக்கும், சில நாட்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். இப்போ வரக்கூடிய அமாவாசை உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்களாக இருக்கிறதுனால வெளியில் போய் உரையாடி மகிழ்ச்சியாக நேரத்தை கழிக்கலாம் என்று சொல்லப்படுது. அதனால் ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் வெளியில் போங்க. அப்புறம் மிதுன ராசி. பல்வேறு மக்கள் உங்களிடம் பல வகையான கோரிக்கைகளை வைப்பாங்க. அப்படி வைக்கக்கூடிய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக அன்றைய நாள் நிறைவேற்றணும். அவை அனைத்தும் நிறைவேற்றுறதுல உங்களுக்கு சிரமம் வந்து இருக்காது. ஆனால் அவர்களை திருப்திப்படுத்த நீங்கள் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றுவது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய செயல்திறனையும் ஆற்றலையும் மக்கள் பாராட்டுவாங்க. இந்த நாள் யாருக்கு ரொம்ப அதிர்ஷ்டம்னா அரசியலில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம். அரசியலில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த நாளை மட்டும் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சாதிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு கடகராசி. மாற்றம் ஏற்படுவதை அறிந்து கொண்டு அதற்கேற்பட நீங்கள் அன்றைய ஒரு நாள் செயல்படணும். அன்றைய ஒரு நாள் அமைதியாக இருக்கிறது எல்லா விஷயங்களுக்குமே நல்லது. சூழலுக்கு ஏற்றபடி நடந்து கொண்டாலே உங்களுடைய பணி எளிதாக அன்றைய நாள் முடியும். மகிழ்ச்சியும் பொழுதுபோக்கும் அன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். சமூகத்துறை தொடர்பான வர்த்தகத்தில் அன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியானது கிடைக்கும். சமூகத்துறை தொடர்பான வர்த்தகத்தில் அன்று முக்கிய முடிவுகள் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம், வெற்றி உண்டு. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. பல்வேறு மக்கள் உங்களை அன்றைய நாள் பாராட்ட செய்வாங்க. அதே சமயம் நடந்தவற்றை நினைத்து நீங்கள் திருப்தி அடையிறதுக்கு அன்றைய நாள் உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கிற மாதிரி இல்லை. சில கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்காம அது குறித்த கவலை அன்றைய நாள் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட இழப்பின் காரணமாக உணவு பூர்வமாக பாதிக்கப்படுவீங்க. ஆக்சுவலி அன்றைய நாள் வந்து உங்களுக்கு நிறைய இழப்புகள் இருக்குது. ஸோ எதுக்கும் உணர்ச்சி வடப்படாமல் பொறுமையாக மனதை வந்து சாந்தப்படுத்துங்க. கோயில் குளங்களுக்கு அன்றைய நாள் போங்க.
அடுத்தது கன்னிராசி. குடும்ப விவகார தொடர்பான விஷயங்களில் அன்றைய நாள் முழுசாக ஈடுபடணும். உங்கள் எண்ணத்தை உங்கள் குடும்பத்தினர் கட்டுப்படுத்துவாங்க. வர்த்தக விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிலைமை சாதாரணமாக உங்களுக்கு இருக்கும். மாலையில் சிறிது ஓய்வாக நேரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்றைய நாள் கழிக்கணும். அன்றைய நாள் மாலையில் ஓய்வாக இருக்கும்போது கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா அதன் மூலிமா புதிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால் கோவிலுக்கு போக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு துலா ராசி. துலா ராசிக்காரங்களுக்கு அன்று மாலை வரை உங்களுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எதையுமே அனுமதிக்க முடியாத வகையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்ப அதிர்ச்சி நிறைய காத்திருக்கு. அதனால் அதனை எதிர்கொள்ள மனதை ஒரு வகையில் தயார்படுத்தி கொள்ளணும். எந்த அளவுக்கு தயார்படுத்தி கொள்கிறீங்களோ அந்த அளவுக்கு அன்றைய நாள் சேஃபாக தப்பிக்கலாம். அன்றைய நாள் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்காது, எல்லாமே பாதகமாக இருக்கும். அதனால் பொறுமையோடு எல்லாத்தையுமே கையாளணும். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. காதல் உணர்வாலும் சரி அல்லது உங்கள் மேலதிகாரியானாலும் சரி அவர்கள் மனதை வெல்ல சரியான நேரமாக இந்த அமாவாசை உங்களுக்கு வந்திருக்கு. உங்கள் உணர்ச்சிகளை அவர்களிடம் வெளிப்படுத்த இன்ட்ரெஸ்ட் காட்டி வெளிப்படுத்துங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல திட்டமிட்ட வகையில் பணிகளை தொடங்குங்க, கண்டிப்பாக முடிக்க முடியும். மிகவும் கவனமாக அன்றைய நாள் உங்களுக்கு செயல்பட்டிங்கனாவே சாதகமான நாளாக அமையும். ஆக்சுவலி உங்களுக்கு இந்த நாள் ரொம்ப சாதகமாக இருக்குது. அதனால தான் கவனமாக செயல்பட்டு எல்லா பலனையும் பெற்றுக்குங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் தனுசு ராசி. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்க அன்றைய நாள் தாமதமாகலாம். ஆனால் இது கிடைக்காம போகாது. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதனால் ஏமாற்றம் அடையவும் வேண்டாம். அது உங்கள் பணியை ரொம்ப பாதிக்கும். உங்கள் பணியை பாதிக்காத மாதிரி நீங்கள் நடந்து கொள்வது அவசியம். நல்லதை நினைத்து பொறுமையாக காத்திருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. நல்லதை நினைத்து பொறுமையாக காத்திருக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்லது நினைத்து பொறுமையாக காத்திருங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. இந்த அமாவாசை தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சாதனைகள் காரணமாக வாழ்க்கையில் சாதிப்பதற்காக பிறந்த பிறவை போல் உணர்வீங்க. நீங்கள் எது செய்தாலும் அதிக முயற்சி இல்லாமலே அன்று வெற்றி கிடைக்கும். எனினும் முயற்சிகள் எதுவுமின்றி வெற்றி கிடைக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வது அன்றைய நாள் முக்கியம். உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக அன்றைய நாள் இருக்காது என்பதால் இந்த தினத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய செயல்திறனை ஆளுமை பண்பை பாராட்டுவாங்க. ஆக்சுவலி என்ன சொல்ல வரேன்னா, இதனால் அதிர்ஷ்ட நாள், எதையும் போட்டு குழப்பிக்காமல் நல்லா அனுபவிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. சந்தேகங்களும் கவலைகளும் காற்றில் கரைந்து போய் நீங்கள் வெற்றி இலக்கை நோக்கி உறுதியாக செல்வதற்கு இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு.
வெற்றி பாதையில் பலருடைய மனங்களையும் வெற்றி கொள்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள் என்று சொல்லலாம். அதாவது வெற்றி அடிக்க போகக்கூடிய ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த நாள் மெயினாக தொழில் செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம். தொழிலில் புதிய யுக்திகளை கையாண்டிங்கன்னா உங்களுக்கான பலன் அபரிவிதமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மீனராசி. புத்திசாலித்தனம் இந்த நாளில் வெளிப்படும். இயற்கை விஷயங்களில் ஈடுபடக்கூடிய ஆர்வத்தை கொண்டிருப்பீங்கள, அதற்கேற்ப இன்றைய நாளில் செயல்படணும். உங்களுடைய தன்னம்பிக்கை காரணமாக முடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய பணிகளை இந்த நாளில் நிறைவு செய்வீங்க. விதியின்படி நடக்கட்டும் என்று எல்லாமே நினச்சிக்கிட்டு இந்த நாளில் இருக்கணும். நீங்கள் அறிவார்ந்த விஷயங்களில் ஆர்வம் கொண்டு செயல்படணும். ஏனெனில் உங்கள் பொறுப்புகளை விட்டு விலக வேண்டாம். பொறுப்புகளை சரிவர பண்ணாவே போதும், வெற்றி உங்களுக்கு நிச்சயம். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இந்த அமாவாசை நாள் இருக்கும். ஸோ இந்த அமாவாசை 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த அமாவாசை நாள் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.